அப்படி கேட்க போகிறேன்னு ஒரு சின்ன வேர்டை கொடுத்தாலே என்னை பற்றி கூடாமல் எழுத தோங்கிடுவாங்க அரசியல்வாதிகள் பின்னால் இருந்து எல்லாம். கண்டிப்பாக என்ற இதுகளில் எல்லாரும் இருக்கணும். கண்டிப்பாக அதை பற்றி என்னை பற்றி இன்னும் கூடாமல் எழுத தோங்குவாங்க. முந்தி எழுதினதை விட இன்னும் கூடாமல் எழுத வாங்குவாங்க. ஆனபடியாக நான் அதுகளில் போக விரும்ப இல்லை. எந்த பாட்டுக்கு போகிற எனக்கு தேவையில்லைன்னு நான் யோசிச்சு முடிவெடுத்திருக்கேன். இந்த மாநசபை அதுகளுக்கு போக வேண்டும். இந்த சந்திரசேகரன் கூட வந்தார். இந்த இப்போ விவசாய அமைச்சர், கலைத்துறை அமைச்சர் வந்து நீங்கள் எங்கள் என்பிபி உங்களோட கேட்கணும் முதலமைச்சர் இதுக்கு வடமாகாண முதலமைச்சருக்கு உங்களுக்கு ஒரு ஏற்பாடுகள் நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் கண்டிப்பாக எங்களை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிச்சேன். எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இப்போ
அப்படி யாரும் கேட்பினவன்கிட்ட வந்து கேட்க சொல்லி இந்த எல்லாரும் ஒன்று சேர்ந்தா நல்லதானே தம்பி. எல்லாரும் நான் அதுக்காக தான் ஒரு போட்டியில் கொடுத்தேன். எல்லாரும் ஒன்று சேர்ந்தா சுமந்திரனுக்கு சப்போர்ட்டே இல்லை. ஒரு ஆள் தலைமையில் எல்லாரும் ஒன்று சேர்ந்தா தென்னிந்திய கட்சி தென்னிலங்கை கட்சி ஒன்றுக்கும் சான்சஸ் கிடைக்காது. நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தா.
சரி,
அப்படி சேராதபடி தான் அவைகளுக்கு ஒரு சான்சஸ் கொடுத்த நீங்கள்.
நீங்கள் உங்களுடைய அனுபவம் நிறைவாகவே இருக்கிறது. அந்த வகையிலே யாழ் மாவட்டத்திலே பழம்பெரும் பணக்காரர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் தியாகி அறக்கட்டளை என்பது ஒரு ஒரு கடல், ஒரு நன்கொடையாளனின் ஒரு கடல் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். அப்படி இருக்கிற போது எந்த ஒரு பணக்காரனும் முன்வரவில்லை. என்னிடம் யாழ் பணத்தை தாருங்கள், நான் இந்த குட்டி சிங்கப்பூர் ஆக்குவேன் என்று சொல்லி எந்த ஒரு பணக்காரனும் இதுவரை கூறவில்லை. ஆனால் எங்களுடைய மதிப்புக்குரிய தியாகி அறக்கட்டளை ஓனர் ஐயா தியாகி அவர்கள் இந்த வார்த்தையை, அதாவது அரசாங்கத்திடம், நடப்பாண்டிலே இருக்கிற அரசாங்கத்திடம் இந்த கேள்வியை வைத்தீர்கள், இந்த கேள்வியை வைத்திருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு மற்றவர்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. மக்கள் கட்டாயம் உங்களை ஏற்பார்கள் என்ற நம்பிக்கை கூடுதலாக மக்கள் மத்தியில் வந்திருக்கிறது. மக்கள் ஆணை கொடுத்தால் உங்களுடைய அபிப்பிராயம் அடுத்த கட்ட நகர்வு எப்படியாக இருக்கும்?
கண்டிப்பாக அது என்னால் செய்யக்கூடிய என் சொந்த செலவில் ஒரு 50 பேரை வேலைக்கு விட்டு இந்த முனிசிபாலிட்டி என் கையில் கிடச்சிருக்கணும். ஆனால் முனிசிபாலிட்டியில் தம்பி எல்லாரும் சும்மா இருந்தவங்க எல்லாம் எலெக்ஷன் கேட்டு ஒரு படிப்பறிவு இல்லாதவங்க, ஒரு சொல் ஒன்றுமே தெரியாதவங்க எல்லாம் ஓரளவுக்கு அனுபவம் இருக்கணும். இப்போ நீங்கள் எல்லாம் கொஞ்சம் அனுபவம் எடுத்திருப்பீங்களா? இப்போ பாருங்க, ஒரு ஒன்றுமே தெரியாது, சும்மா அதில் ரோட்டில் இருந்தவங்களாம் அதில் ஒன்றுமே இல்லாதவங்க எல்லாத்தையும் எலெக்ஷன் கிட்ட ஓடித்தான். இல்லாட்டி எனக்கு ஒரு காசு இருந்தால் எல்லாம் செய்யலாம். இப்போ இன்றைக்கு மேயராக வந்திருந்தாண்டா நான் இந்த சொந்த செலவில் ஒரு 50 பேரை வேலைக்கு போட்டிருப்பேன். ஒவ்வொரு நாளும் இந்த ரோட்டில் 2 பேரை இதுக்கு அவையில் செக் பண்ணுறதுக்கு காசு கொடுப்பேன், சம்பளம் கொடுப்பேன். வருவாங்களா? வெள்ள நெல் வேறு வேலையில் கொடுத்தா வருவாங்களா? மனுஷாத்துக்கு ஒரு 300 ரூபாய் கொடுத்தா வர மாட்டாங்க. சம்பளம் கூட கொடுத்தா உடனே ஓடி வருவாங்க.
அப்போ அப்படி செய்ய ஆசை இருந்து தான். ஆனால் என்னை இருக்க விட மாட்டாங்க தம்பி. ஏதாவது ஒன்று கதையை கொடுத்தா என்ன பழையபடி என்னை போட்டு ஆட்ட ஆட்டன்ட்டு ஆட்டி போடுவாங்க எல்லாரும். உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, நான் வாசிக்கலை, கண்டபடி எழுதினாங்களாம்.
இல்லை, இப்போ காய்க்கிற மரத்துக்கு தான் உங்களுக்கு நாங்கள் பழமொழிகள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லறிகள் வரும். அதை இட்டு நீங்கள் அந்த நேரங்கள் இவ்வளவு இன்றைக்கு தொழிலதிபராக, பெரிய ஒரு தொழிலதிபராக, அதை விட ஒரு நல்ல மனிதராக உயர்ந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் இப்படியான பல விமர்சனங்களை நீங்கள் பார்த்து வந்திருப்பீர்கள் என்று தான் நாங்கள் நினைக்கின்றோம்.
இப்படி இல்லை, இப்படி ஒருத்தருக்கும் கொடுத்துருக்க மாட்டாங்க. இவ்வளோ விமர்சனம் வந்து ஒரு அரசியல் பின்புலம் இருக்குது. எல்லாரும் நான் அதுக்குள்ளே வந்துட்டால் தங்களோட சான்சஸ் தங்களுக்கு ஒரு இது குறைப்பாக இழப்பீடு இருக்குமென்றது ஒரு இதுதான் ஒரு முக்கிய காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் வாரத்திற்கு எங்களுடைய அதாவது யாழ் மாவட்டத்திலே எந்த கட்சி உங்களை எதிர்க்கிறது? குறிப்பாக அதை வெளிப்படையாக சொல்ல முடியுமா?
என்ன
நீங்கள் இந்த இடத்துக்கு வரக்கூடாது என்று விரும்பாமல் இருக்கிற கட்சியை நீங்கள் பேர் சொல்லக்கூடிய மாதிரி இருக்குமா?
அப்படி பொதுவாக
தமிழ் கட்சிகளா அல்லது அரச சார்பு கட்சிகளா?
தமிழ் கட்சி எல்லாம் தமிழ் கட்சி எல்லாம்
என்ன காரணத்துக்காக இன்னொரு தமிழன் அந்த இடத்தை
என்ன அவையிலெல்லாம் செய்கிற இல்லத்தானே வந்து அவையில் தங்களோட சம்பளத்தையும் இதையும் பார்த்து கொண்டு தங்களோட இதுகளைத்தானே பார்த்து கொண்டு நிற்கணும். நான் ஒன்றையும் விட்டு பார்க்க இல்லை தம்பி. இப்போ நான் சொன்னா என்ன, எனக்கு இன்றைக்கு பென்ஷன் மட்டும் நான் சுவிஸில் வேலை நான் 54 வருஷத்துக்கு முந்தைய வெளிநாடுகள் போய் ஒவ்வொரு வருஷம் 2 தரம் வந்து நல்லது செய்கிறதுக்காக இங்கே வந்து போகிறேன். நான் அப்போவே வந்து போகிறேன், வந்து வந்து போகணும் காசை பார்க்காம. முதல் கப்பலில் வேலை செய்திருக்கிறேன், ஈரானில் வேலை செய்திருக்கிறேன், நியூசிலாந்தில் வேலை, என்ன நியூ ஆர்லியன்ஸில் வேலை செய்திருக்கேன், அமெரிக்காவில், அப்படி எல்லா இடமும் வேலை செய்திருக்கிறேன். சுவிட்சர்லாண்டில் 42 வருஷம் இருந்திருக்கிறேன். 42 வருஷத்தில் சொந்தமாக ஒரு தொழிலும் கொண்டு துவங்கி, ஆனால் அதுக்காக நான் பெரிய பணக்காரனாக போயில்லை, மைனஸில் இருந்து அந்த நிலைமைக்கு வந்தேன் நான். ஆனால் ஏதோ கடவுள் புண்ணியத்தில் உழைக்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிட்டது. நான் அந்த எனக்கு இவருக்கு எங்கால காசுட்டெல்லாம் கேட்டவங்க, எனக்கு மாதம் ஒரு 60-70 லட்சம் இப்பயும் எனக்கு பென்ஷன் வரும். மனுஷிக்கும் இந்த இன்னொரு 4 மாதத்தில் வரப்போகுது. அவருக்கும் 64 வயசு முடிஞ்சு, எனக்கு 74, 64 வயசு முடிஞ்சு 4 மாதத்தால் அந்த பென்ஷன் கொடுப்பாங்க. அவருக்கும் ஒரு கொஞ்சம் வந்துச்சுன்னா எங்களுக்கு ஏறக்குறைய 1 கோடி ரூபா வரலாம் மாதம் மாதம்.
பென்ஷனாக.
என்னட்ட இருக்கிற மற்றது இந்த பாருங்க, இதில் இருக்கிற சொத்து பத்து எல்லாம் என்றதான். எனக்கு கடன் இல்லை, ஒன்றே ஒன்று இல்லை, கடன் இல்லை. அப்போ நான் ஆசையாக கொடுக்குறேன் எல்லாருக்கும். நான் ஒருத்தருக்கும் பேப்பர் ஒவ்வொரு நாளும் வெள்ளையில இருந்தால் அது அனுப்பி நான் தம்பி இயலாத பிள்ளைகள். எனக்கு இந்த மற்றது அந்த டிசேபிள் சில்ட்ரன் அம்மா மேலே பார்த்தா அவைகளுக்கு தான் நான் முதல் கும்பிடுவேன். கடவுளை கூட கும்பிட்றது அது பேந்து அதில் எவ்வளோ ஒரு பிள்ளையை வச்சு கஷ்டப்படுதல் தெரியுமா? அதை விட இந்தியாவில் எல்லாம் போய் நிறைய செய்து நான் இப்போ இல்லை அடிக்கடி போகிறது என்ன இங்கே இருக்க இங்கே என்ன பிடிக்குது, என்ன இருக்க விடுதல் இல்லை. இப்போ கடைசியாக 2-3 தடவை இந்தியாவுக்கு நான் நிறைய செய்திருக்கேன்.
உங்களுடைய நகர்வு வன்னி மாவட்டங்கள், அதாவது யுத்தத்தாலே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக.
வன்னி மாவட்டத்திலையும் கொடுக்குறேன் நிறைய. இன்றைக்கும் ஒரு ஆள் வந்தவர் வந்து, ஆனால் அப்படியானதில் கொடுக்க மாட்டேங்க. அடிக்கடி வருவீனம் சிலதுகளுக்கு அந்த மாதிரி போகிற ஒருத்தருக்கும் தெரியாமல் கொடுக்க அப்போ இங்கே வந்து சேர்ந்துருங்க. அப்போ இன்றைக்கு ஒரு ஆள் வந்தவர், கால் ஒற்றை கால் இல்லை, பொய் கால் போட்டு இருக்கிறாரு இல்லை. என்னுடைய வேலை செய்யணும். அப்படி கால் இல்லாத ஆட்கள் எல்லாம் வேலை செய்யணும். இப்போ வந்துடுவேன், கொஞ்சத்தில் வந்துடுவேன் நினைக்கிறேன். அவர்களுக்கு தான் மாற சவுண்ட் செக்யூரிட்டி. அப்போ கால் இல்லாதவர் பொய்க்கால் வச்சிருக்கிறார். அதோட எல்லாம் வேலை செய்வேன். அவர்களுக்கெல்லாம் நல்ல வசதியான வேலை தான் கொடுக்குறேன். நான் இருந்திருந்த ஒருக்கா பார்க்க சொல்லி இதில் இருந்ததில் ஓரளவுக்கு வசதி. அப்படித்தான் நடக்குது.
இது ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று. தற்போது ஊடகங்களிலே ஒரு அரசல் புரசலாக ஒரு செய்தி ஒன்று பரவிக்கொண்டிருக்கிறது. வர இருக்கின்ற யாழ் வடமாகாண சபையிலே கௌரவ மதிப்புக்குரிய இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வடமாகாண சபையிலே இறங்கப் போவதாக ஒரு உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் வந்து கொண்டிருக்கிறன. அந்த எங்களுடைய முன்னாள் நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் அரசியலுக்கு வந்தால் வாரதையிட்டு உங்களுடைய கருத்து என்ன?
அவர் செய்யக்கூடியவர், அவருக்கு அந்த திறமை இருக்குது. அவர் ஒரு ஸ்ட்ராங்கான ஆள், பயப்படக்கூடியவர் இல்லை, ஒன்றுக்கும் பயப்படக்கூடியவர் இல்லை. ஆனால் ஒழிய அவர் செய்யக்கூடியவர் சில வழியில் அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஏதாவது ஒரு விதத்தில் பண விஷயத்தை எதிர்பார்க்க தேவையில்லை. நான் அவருக்கு ஏதாவது ஒரு மீட்டிங்கில் அப்படியான ஆட்கள் வந்தால் உனக்கு எனக்கு அந்த ஐடியா இல்லை தம்பி, விளங்குது எல்லாரும் கேட்குறவே இல்லை, எனக்கு அந்த ஐடியா இல்லை. என்னை இருக்க விட மாட்டாங்க. திருப்பி பொய்யெல்லாம் எழுத சொல்லுவாங்க, அப்போ எழுத தோங்கிடுவாங்க பாடி ஓடி.
இல்லை, நாங்கள் கேட்குற கேள்வி எப்படி என்று சொன்னால், இளஞ்செழியன் ஐயா அவர்கள் அரசியலுக்கு வந்தால், இளஞ்செழியன் ஐயா வந்து உங்களோடு கூட்டு சேர்ந்தால் அல்லது கூட்டணி சேர்ந்தால் உங்களுடைய நடவடிக்கைகள் எப்படியாக இருக்கும்? நீங்கள் அவரோடு சென்று பயணிக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கிறீர்களா?
அதை இன்னும் நான் ஒன்றும் முடிவெடுக்க இல்லை. அதான் சொன்ன தம்பி, எனக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை.
அரசியலுக்கு இறங்குவதற்கு உங்களுக்கு விருப்பம் இல்லையா?
என்னை இருக்க விட மாட்டாங்க, என்னை இருக்க விட மாட்டாங்க. என்னில் ஒரு கண், ஏதோ அவங்க எல்லாருக்கும் ஒரு கண், இவர இதுக்குள்ள விடப்படாத ஒரு கொஞ்சம் இது நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் அரசியல்வாதிகளுக்கும் சம்பந்தம் இருக்குது.
இல்லை, நாங்கள் கேட்கிறோம் என்றால் உங்களுக்கு தெரிகிறது, உங்களை இந்த அரசியலுக்குள்ள உள்வாங்கக்கூடாது, அரசியலுக்குள்ள இடம் பிடிக்கக்கூடாது என்று சொல்லி பல முயற்சிகள் செய்கிறது எங்களுக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் என்ன காரணத்துக்காக பின்வாங்குகிறீர்கள்? உங்களிடம் எல்லா பலமும் இருக்கிறது.
அதுக்கு தான் சும்மா என் வைப்பில் எல்லாம் கவலைப்படுவாங்க, என்னை பற்றி கூடாமல் எழுதுவாங்க தம்பி.
என்று
அப்படி சும்மா எழுதுவாங்களாம்மா, இப்போ எழுதுவாங்க. ஒரு ஒன்றும் கதைக்கலை, ஒன்றும் செய்யலை, கண்டபடியெல்லாம் அப்படின்னாங்க.
தற்போது எங்களுக்கு அது முழுமையாக ஒரு விவரங்களை கூறுங்கள். தற்போது இனி வர இருக்கிற வடமாகாண சபை தேர்தலிலே நீங்கள் களமிறங்குறதற்காக எத்தனை வீத சாத்தியக்கூறுகள் இருக்கிறது? இதை இந்த நியூஸை, இந்த செய்தியை பலர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்களிடம் மட்டுமல்ல, புலம்பெயர் நாடுகளிலும் இருந்து இந்த செய்தியை மதிப்புக்குரிய தியாகி ஐயா அவர்கள் இதை எப்போ விடுவார் என்ற ஒரு நோக்கோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
எனக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ இந்த முனிசிபாலிட்டினா ஒரு சின்ன ஏரியா தானே, அது அந்த மாதிரி செய்திருப்பேன். இப்போ ஒரு டேம் ஒரு இது இல்லாமல் இருக்க மாட்டேன். இதெல்லாம் இந்த ஆரிகுளத்தெல்லாம் பார்த்தீங்களா, ஏறக்குறைய
மன்னிக்க வேண்டும், நாங்கள் அதுதான் எங்களுடைய மெயின் கருத்தாக இருந்தது, முழுமையான கருத்தாக இருந்தது. நீங்கள் கிட்டத்தட்ட நினைக்கிறேன் 2.5 மில்லியன்ஸ் சில 3 கோடி ரூபாய் வந்து மணிவண்ணன் அவர்கள் நகர மேஜராக இருந்தபோது நீங்கள் இந்த நிதியை கையெழுத்திட்டிருந்தீர்கள்.
ஓ 3 கோடி ரூபா
கையெழுத்திருந்து மணிவண்ணன் அவருடைய தலைமையிலே அது மிகவும் சிறப்பாக அது புனரமைக்கப்பட்டிருந்தது. தற்போது நாங்கள் நேற்றைய நாளைய ஒரு வீடியோவை இந்த எங்களுடைய தளத்தினூடாக பதிவிட்டிருந்தோம். தற்போது ஒரு சொல்ல முடியாத ஒரு அசுவசுப்பான அந்த வீதியாலே பயணிக்க முடியாத துர்நாற்றங்கள், சரியான செலவு, அதாவது சுத்தங்கள் இல்லாதமாக தோன்றுகிறது. இது இந்த விடயத்தை யார் கவனத்தில் எடுக்க வேண்டும்?
நார்மலாக முனிசிபாலிட்டி தான் எடுக்கணும், மேயர்.
என்ன காரணத்துக்காக அது?
இப்போ அவையில் அவ்வளவு திறமை முயந்த ஆக்கெல்லாம் எனக்கு தெரியல. அவைகளுக்கெல்லாம் அந்த திறமை இருக்குன்னு தெரியல. மணிவண்ணன் ஓரளவுக்கு செய்தவர். மணிவண்ணன் நல்ல பிள்ளை, மணிவண்ணன் நல்லா செய்தது. எனக்கு போன தடவை கூட ஒரு ஐடியா இருந்தது, மணிவண்ணனோட சேர்ந்தா இன்றைக்கு அதுக்குள்ளே போயிருந்தாலே இருந்துட்டு என்ன மேயராக்கி இருப்பாங்க.
ம்
ஆனால் அது அப்படி போறண்டு கேள்விப்பட்டோன்னு என்ன இப்படி கூடாமலே தள்ளி விட்டுருவாங்களே, அதெல்லாம் இருக்குது பிரச்சனை. எல்லாட்டி காசை செய்ய, காசை வச்சு என்ன செய்யறது தம்பி? அதுக்கு எடுத்துக்காட்டு தான் நான் சொன்னேன். அந்த காசை தூக்கி எறிஞ்சு போட்டு காலால் என்ன காசா, பேப்பர் இல்லை, இதை மிதி இதை யூஸ் பண்ணால் தானே அது பேர் காசு, அல்லாட்டி அதில் ஒன்றும் இல்லை.
காசு.
பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் உங்களுக்கு சொன்னேன் தெரியல, திருப்பி சொல்கிறது, நெல்லுக்குள்ளே காசு எல்லாம் போட்டு வச்சு நான் அந்த நல்லூர் சிவன் கோயில் கட்டுறதுக்காக 10 கோடி ரூபாயில் பெரிய ஒரு கோபுரம் கட்டுறேன். நல்லூர் கோபுரத்தை விட நான் பெரிய கோபுரம் 10 கோடி செலவாகும்.
ம்
அதில் நல்லூர் கோபுரத்தோட பெருசு.
பெருசு.
நல்லூர் கோபுரம் 92 அடி என்றது 112 எத்தனை அடியோ பாருங்க, இல்லை அதுக்கேற்ற மாதிரி போட்டிருக்கேன். அன்றைக்கு அத்திவார கல்லும் போட்டுட்டேன். அதுக்கெல்லாம் அந்த காசுகள் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சது.
ம்
எல்லாரும் காசு தாள் காசு சில்லறை காசு பவுன் எல்லாம் போட்டு அதுக்குள்ளே போய் நானே எறிஞ்சேன். நான் அவங்களுக்கு எல்லாரும் எறிஞ்சு நம்ம அதுக்குள்ளே போட்டு அது கொண்டும் இல்லை. இந்த பாருங்க, அமெரிக்காவில் ஒருத்தன் பிளேனில் ஃப்ளைட்டில் போய் கொண்டு காசு 1000 கேள்விப்பட்டிருப்பீங்களா, 1000 என்ன டாலர் கணக்காக எறிஞ்சாங்க. அது கொண்டும் இல்லை.
பூவோட.
நான் செய்துதான் புள்ளியாவிலுக்கு தெரிஞ்சு என்ன, அதுவும் எக்ஸ்ட்ராவாக தான் தம்பி.
இந்த நான் பகிரங்கமாக சொல்வேன், போலீஸ்காரன்டா இன்றைக்கும் லஞ்சம் இருக்குது, அவங்க திருத்தவே இயலாது, திருத்தவே இயலாது. என்னட்டே கேட்பாங்க ஆள் போய்க்க அவையில கடைசி வரைக்கும் திருத்த இயலாது. எப்படி இருந்தாலும் ஒரு ஆள் பின்னால் நிற்கும், ஒரு ஆள் இந்த மாதிரி வேண்டலாமா ஓட்டுவாங்க. அது கவர்மெண்ட்டுக்கும் தெரியும், பேசாமல் இருக்குது கூட கிடக்குது.
இப்போ உங்களுடைய அரசியல் பிரவேசத்துக்கு தடை எதுவாக இருக்கும்னு சொல்லி உங்களுடன் நாங்கள் கேள்வி கேட்டபோது உங்களை பற்றியான விமர்சனங்களை பெரிதாக என்னாலோ என் குடும்பத்தாலோ அதை ஏற்றுக்கொள்ள முடியாத என்றபடியால் மட்டுமே நான் அரசியலுக்கு வருகிறதுக்கு தாமதமாக அல்ல பின்வாங்கிக் கொள்கிறேன் என்று அர்த்தமாகும்.
நான் பயப்பட மாட்டேன். என்ன செய்யறாலும் இந்த வைஃப் பிள்ளைகளுக்காக பாவங்கள் அவைகள் சரியாக கவலைப்படுவினம். வைஃபும் எல்லாம் அங்காண்டிருக்கு, நான் சுவிஸில் இருக்க வந்து போயினோம் எல்லாரும் வேறு. இப்போ இந்த நல்லூர் திருவிழாவுக்கு வர முடியும், இந்த முறை தான் வேற இல்லை. அவைகள் வேறு இடத்துக்கு போகிறபடியாக, வேறு நாட்டுக்கு போகிறபடியாக, எனக்கு ரெண்டு பேரை பிள்ளைகள் இருக்கபடியாக போய் போய் வருவேன் நான். இடக்கடை வருஷத்தில் 2-3 தரம் போவேன், கட்டாயம் போவேன் 2-3 தரம் போய். எனக்கு அந்த ஃபினான்ஷியலி ப்ராப்ளம் இல்லை. என்ன இந்த இதில் கூட எத்தனையோ ஃபுட் சிட்டி திறந்திருக்கணும் எல்லா இடம். எங்களோட சேல்ஸுக்கிட்ட வேறு அதில் பார்க்க மாட்டீங்க, இன்னும் கொஞ்சம் தலை சனத்தை பார்க்க மாட்டீங்க. அவ்வளோ துவங்கி இருக்கும் சனம் க்ரௌட். நான் சொன்னேன் டிசிடின்னு கேட்டது யாரும் காட்டுவாங்க. என்ன செய்யறது, எனக்கு விருப்பம் தான். ஆனால் இளஞ்செழியன் அவர் வந்து அவர் கொஞ்சம் செய்யக்கூடியவர். ஆனால் அவரையும் சும்மா அவரையும் கும்பிடுவாருன்ட்டு தெரியாது, சும்மா எல்லாரும் கதைப்பினம்.
உறுதிப்படுத்தப்படாத தகவல்களா?
அவரா சொல்லி இல்லைன்னு நான் ஒரு
அவராயனும் என்ன சொல்ல இல்லையோ?
அப்படித்தான்
நான் ஒரு கேள்வி ஒன்று உங்களிடம் முன்வைக்கிறேன். நீங்கள் தற்போது கூறியிருந்தீர்கள் வன்னி மாவட்டத்திலே என்னுடைய உதவிகள் நிறைய போய் சேர்ந்திருக்கிறன.
கொஞ்சம் கொஞ்சம் அதானே சொன்னேன்.
அதே மாதிரி
இன்றைக்கு வெள்ளன வந்த நான் அவருடனே நான் கொடுக்குறேன், நான் தானே எனக்கு ஆட்டோ வண்டி தாங்கோ, காலையில் அது நான் ஆட்டோ வச்சு உழைப்பேன் என்றார். நான் நினச்சேன், நான் சொன்னேன், நீர் முதல் இங்கே வந்து வேலை செய்யும், உமக்கிட்ட வேலை தருவேன், வேலை செய்தீரண்டா நான் உமக்கு நான் ஒரு 3-4 மாதம் வேலை செய்தால் உமக்கு ஒரு பெரிய லோன் தருவேன். பெரிய லோன் தந்தால் நீர் மாதம் மாதம் உழைச்சி அதையும் கட்டலாம், ஆட்டோவில் வரலாம். இங்கே இந்த ஆட்டோ ஓடுறதுக்கு உமக்கு வசதிகள் செய்து விடுவேன். அது அவருக்கு இப்போ ஒன்று இல்லாதவர் உழைக்கிறாருன்னு சொல்லி அப்படித்தான் சொன்ன. சும்மா கொண்டே கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லை பிள்ளை. அது எல்லாரும் சும்மா கொடுத்தா சும்மா மாதிரி போயிடும். என்ன எவ்வளோ எவ்வளோ கொடுத்து தள்ளி நான் சும்மா என்ன ஏமாத்தி எத்தனை எத்தனை கோடி அந்த லோன் இருக்குது, இந்த லோன் இருக்குது, கடன் இருக்குன்னு எல்லாம் கொடுத்தனும், எல்லாம் ஏமாற்றி கொடு, ஒருத்தரும் கொண்டு தர மாட்டேனோம். இப்போ அப்படியான கடன் ஒன்றும் கொடுக்குற இல்லை நிறைய. எத்தனை எத்தனை பேர் இன்றைக்கு இன்னொரு ஆள் வந்தார், இன்றைக்கு வந்தது மட்டும் கதை சொல்கிறது, ஒவ்வொரு நாளும் நடக்கிறது. மகனுக்கு கேன்சர், 13 வயசு 14 வயசு.
மொத்தம் சரி, மகனுக்கு கேன்சர், அவன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறான், நீர் ஏன் வேலை செய்யாமல் இருக்கிறீர்? அவன் பள்ளிக்கூடத்துக்கு போட்டு வருவான், நீர் என்னத்துக்கு வேலை செய்யாமல் இருக்கு? உனக்கு வேலை இல்லையா? பெயிண்டிங் செய்கின்றான். உனக்கு வேலை இல்லாட்டி வேறு நான் தாரேன் வேலை, 4 மணி நேரம் செய்துட்டு போ. பெயிண்ட் என்னத்துக்கு சும்மா மகன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறவன்டா நீர் என்னத்துக்கு பிடிக்குன்னு நான் உடனே கேட்டு உடனே அனுப்பிவிட்டேன். ஆனால் அந்த பிள்ளைக்கு கேன்சர் உடனேம்மா எனக்கு கொஞ்சம் வேணாம், அதுக்காக அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் வேண்டி வச்சிருக்கிறேன். நாளைக்கு அனுப்புவோம் கொஞ்சம், நாளைக்கு நாளன்னைக்கு.
நான் நினைக்கிறேன் இந்த மனதை வைத்து தான் உங்களை அடிக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் தற்போது கூறுங்கள், எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு இந்த யாரை ஆதரிக்க வேண்டும், யாரை ஆதரித்தால் எங்களுடைய யாழ் மாவட்டம் சீரும் சிறப்புமாக வரும் என்பது.
அவையிலெல்லாம் அவங்களுக்கெல்லாம் வேலை கிடையாது, அதெல்லாம் மறந்து போய் எங்களோட சந்தோஷமாக வேலை செய்யுது. நல்லா ஜோக்கா தான் பிள்ளைகளோட கதைப்பேன், போவேன், விளையாடுவேன், எல்லாம் செய்வேன், கதைப்பேன் எல்லாம். ஆஃபீஸுக்கு போனால் அதுக்குள்ளே போனால்
மறுபடி எப்போ உங்களது பணி தொடங்க போகிறீங்க?
பாணி எப்பயோ தொடங்கி ஆச்சு தம்பி. இப்போ எங்களுக்கு வழியில் சொல்கிறே இல்லை, சொன்னாலே உயிரை விட்டுருவாங்களே, என்ன செய்யல. இந்தானே முந்தின நாள் கூட ஜப்னா சென்ட்ரல் காலேஜில் ஒரு மதில் ஒன்று கட்டி கொடுத்தேன், கட்டி கட்டி ரெடி பண்ணிட்டு எல்லாம் செய்கிறோம்.
அதை நான் பார்த்தேன் அந்த வீடியோ.
இப்போ இன்னும் இருந்த பக்கமெல்லாம் செய்யாசம் எனக்கு பணம் ஆளுமை இல்லாத
அதை நான் ஏற்கனவே கேட்ட கேள்வியை தான் கேட்கிறேன் திருப்பியும்.
முனிசிபாலிட்டி
இன்று எங்கள் யாழ் மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு வர இருக்கின்ற மாகாண சபை தேர்தலிலே யாரை ஆதரிக்க வேண்டும், யாரை ஆதரிக்கக்கூடாது என்று உங்களுக்கு தெரியும். ஒட்டுக்குழுக்களோடு சில கட்சிகள் சேர்ந்து கூத்தடித்து கும்மாளம் அடிக்கிறதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே அதை நீங்களும் ஒரு அறிவு, அதாவது உங்களுடைய வயசுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கிறது. எங்களுடைய நாட்டிலே எவ்வளவு இனப்படுகொலைகள், கடத்தல்கள், கற்பழிப்புகள் எல்லாம் நடந்திருக்கும் என்றது உங்களுக்கு தெரியும். அப்படி செய்த இந்த ஒட்டுக்குழுக்கள் இன்று வெள்ள வெட்டிகளை கட்டிக்கொண்டு புலித்தோல் பசுத்தோல் போத்த புலிகள் மாதிரி இன்று மக்கள் மத்தியில் நடமாடுகிறார்கள். எங்களுடைய மக்களுக்கு இது சம்பந்தமாக நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்?
அது தெரியும் தானே தம்பி, அதே தான் நடக்குது. ஒன்று கொண்டு வந்து வைக்கிறதும் நான் அந்த காலமே சொல்ல விரும்பல. சரி, இயக்கம் இருந்தால் இயக்கத்துக்குன்னு ஹெல்ப் பண்ண இல்லை தம்பி. அங்கே இருக்கிற ஆட்களுக்கு, கஷ்டப்பட்ட ஆட்கள் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணேன். நிறைய பேருக்கு கொடுத்தேன் நான் அப்போவே அந்த காலத்திலிருந்து. இந்த இரண்டாம் உள்ள பால் ஃபேக்ட்ரி ஒன்று இருந்தது தெரியுமா உங்களுக்கு? அது முழுக்க போட்டதுக்கு நான் தான் மிஷினரி வண்டி கொடுத்து அப்போவே 2 மில்லியன் ருபீஸ், அப்போ 2 மில்லியன் இப்போ இன்றைக்கு 5 கோடி, 2-3 கோடி இருக்கும்.
எல்லாம் செய்து கொடுத்தது தான், எல்லாம் செய்தது தான், முழுக்க செய்தது தான் தம்பி. என்ன செய்கிறது? நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய இடம். நான் எல்லாம் கடவுள்ன்ற சித்தம் தான் தம்பி. இப்போ இந்த காணியெல்லாம் ஒரு லட்சத்துக்கு தான் பண்ணான். 1.25 லட்சத்துக்கு ஒரு பிறப்பு ஒன்று, அவ்வளோ நூட்டு பிறப்புகள். இன்றைக்கு 25 வருஷத்துக்கு முன் தான் பண்ணான். இன்றைக்கு என்ன 20, 22, 25 வருஷம் இருக்குமோ. இன்றைக்கு இந்த விலை 4 கோடி ரூபா ஒரு பிறப்பு மட்டும் இருக்குது. இதுலேருந்து நூட்டுக்கு இருக்குது. மற்றது நிறைய எனக்கு இருக்குது, வீடுகள் எல்லாம் கிடக்குது. என்ன அதெல்லாம் நல்லதுக்கு தான் விட்டுருக்கேன். என் அம்மாவும் இருக்கிறா, 98 வயசு சும்மா இருக்கிற அம்மா. இப்போ இந்த இன்னும் கொஞ்சம் தானே நீங்கள் போகணுன்னு அம்மாவை பார்க்க போவேன். நீங்கள் இதெல்லாம் பார்த்து வெட்டி வெட்டி போடுறத போடுங்க. ஆமாம், அம்மா நினைப்பு வந்தால் கூட நாங்கள் அதை அவ்வளோதான். வேறு என்ன கேட்குறீங்க பிள்ளைகள்? வந்து ஏதாவது ஒரு நம்ம இதுக்கு அதுக்குள்ளே இருந்தால் இருந்து கொண்டு செய்யலாம் நினைக்கிறேன். ஆனால் அது ஒரு பெரிய ஒரு தேசம் இல்லை. இந்த வயசுக்கு நான் அதுக்குள்ளேயே உள்ள இறங்கிடணும். இதுக்குள்ளே படுத்து கொண்டு நிற்கலாம். நான் இப்போ இந்த வயசுக்கு கொஞ்சம் நேரம் படுக்க சொல்ல, மத்தியானம் வந்து 2 மணி நேரம் தான் உங்களை 5 மணிக்கு பிறகு வர சொன்னேன். வந்து படுத்து போட்டு எழும்பி ஒரு இதில் சுற்றி ரவுண்ட் ரவுண்ட் அடித்தா தெரியும் எல்லாரும் இதாக இருப்பினம் அங்கிள் வந்துட்டாருண்டு. ஒருத்த ஒரு பிள்ளையிலும் அங்கிளோ பொஸ்ஸோ சேரோ பொஸ்ஸோண்டெல்லாம் கூடப்படாது, என்ன கண்ணு எழும்பப்படாது. எல்லாரும் இருந்தபடி இருக்கணுமென்று தான் என் ஆசை. அங்கிள் தான் கூப்பிடணும் எல்லாரும், பொதுவாக எல்லாரும் அங்கிள் தான் கூப்பிடணும். எனக்கு நீங்கள் எல்லாம் இப்போ ஆசை உண்டாக்குறீங்க. எனக்கு ஆசை உண்டாக்குறாண்டு இல்லை, எனக்கு விருப்பம். ஆனால் அவங்க விட மாட்டாங்க தம்பி. என்னை போட்டு சிப்பில் ஆட்டி போடுவாங்க, சிப்பில் ஆட்டி போடுவாங்க, பழையபடி தூங்கிடுவாங்க. அப்படி இப்படி இவ்வளவு தான் எழுதினாங்களே, நான் வாசிக்கல. இந்த மனுஷன் வைஃப் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு கவலைப்பட்டா சரியா பிள்ளைகளுக்குன்னு சொல்லி.
தமிழர்களுக்கான ஒரு தலை சிறந்த தலைவர்களை உருவாக்குவதில் இப்படியான சில முறை கேடுகள் தான் தமிழர்களின் வழிநடத்தல்களில் தவறுதலான பிழைகளான வழிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணமாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். பாரம்பரியம் தலைவர்கள், அனுபவசாலிகள், உங்களுக்கு தெரியும், எங்களுடைய மேதகுவை கூடி குறை கூறுகிறவர்கள் இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்பையும் கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். புலம்பெயர்ந்தும் சரி, இந்த நாட்டிலிருந்தும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போது எங்களுக்கு அப்படியான ஒரு தலைவன் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அது காலம் தந்தால் ஒழிய இனி யாருமே உருவாக போகிறது இல்லை என்பது நிச்சயம். அதே மாதிரி தான் உங்களை மாதிரியான சில நல்ல உள்ளங்கள் எங்களுடைய மக்களின் தலைமைகளை ஏற்க எண்ணத்திற்காக எங்களுடைய வெள்ளை வேட்டியை கட்டிய அரசியல்வாதிகளை எதிர்க்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியாத ஒரு புதிரான கேள்வியாக இருக்கிறது.
இப்போ உங்களோட கதை கேட்கலாம் ஆசை என்ன, காசை வச்சிருந்து என்ன செய்கிறது? காசு இல்லைன்னு இல்லை. நான் நிறைய நான் டேக்ஸ் பே பண்ணுவேன் நல்லா தேவையான அவைகளுக்கு கொடுத்துருக்கு. ஆனால் ஒரு 1 ருப்பியும் பிரைபிள் கொடுக்க மாட்டேன். எல்லாரோடையும் இப்போ எல்லாருக்கும் போய் நேரடியாக கொடுப்பேன். கேள்விப்பட்டிருப்பீங்க தானே. ஏன் இந்த இது கூட போலீஸ்கார பிள்ளை அதில் வந்து என்னட்ட கேட்குறார். அல்லாட்டி போலீஸ் கேஸோட முட்டிருக்கலாம் அந்த காசு விஷயத்தில். அவர் என்னட்ட எதிர்பார்த்தது லஞ்சம், நான் கொடுக்க மாட்டேன், கடைசி வரையும் கொடுக்க மாட்டேன். நம்பர் மொழி தந்தவர் என்னட்ட கதையும் கொண்டு. நான் இவங்களுக்கு தேவையில்லை, எல்லாம் வாழ்ந்துட்டேன் நான் தம்பி. என்ன ஒரு 5-6 வருஷம் இருக்கிற இரு சுகமாக இருந்தால் சரி, இவைகளுக்கு எல்லாம் ஒருத்தருக்கு விட்டு கூட கொடுக்க மாட்டேன். அவ்வளோ அநியாயம். இந்த ஆரியோளம் மணிவண்ணன் நல்லா செய்து எனக்கு ஆசை இதில் இப்போ அதுக்கும் இவைகள் வரையும் அது மாதிரி இல்லை. ஒரு ஆள் சொன்னது என்னட்ட
அதைத்தான் நானும் கேள்வியாக கேட்க இருக்கிறேன்.
வரப்போ என்ன சொன்னவே ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க.
திரும்பியும் வந்து கேட்டால் நீங்கள் அதுக்குரிய நிதி பங்களிப்பை செய்வீர்களா?
நான் இவைகள் மூலமாக கொடுக்க மாட்டேன். இவைகளுக்கு அந்த ஆளுமை பலன் இல்லை. இப்போ மணிவண்ணன் வந்திருந்தால் மணிவண்ணன்ட்ட கொடுக்கக்கூடிய இது இருக்கும். இப்போ பாருங்க, வேறு எல்லா கணக்கை செய்து தானே எந்த ஸ்கூலுக்கு எந்த முகப்பு செய்து கொடுக்கல சொல்லுங்க. அப்போ முன் முகப்போ டென்னிஸ் கோர்ட்டு எத்தனை டென்னிஸ் கோர்ட் கட்டி கொடுத்துருக்கோம் பிள்ளைகள் விளையாடுறதுக்கு. இந்த இந்தியாவில் அப்படி நிறைய செய்யத்தான் ஆசை. இப்போ நீங்கள் போனோன்னா என்ன இப்போ இரவு படுக்கை கூட நான் என்ன செய்யலாம்னு தான் யோசிப்பேன். அது அப்படி பிளட்டில் வந்துட்டு ஏதாவது செய்யணும், நல்ல காரியம் செய்யணும், முடிய எழுப்பினா வந்துருக்குங்களா. ஐயோ சில பிள்ளைகள் அன்றைக்கு ஒரு பிள்ளை ஒன்று வேலாத பிள்ளைகள் இந்த அம்மா மாதிரி பாவாங்கள் என்ன. இப்போ இந்தியாவில எல்லாம் போய் அதில் ஒரு 20 பேருக்கு ஸ்பெஷல் வீல் சேர்ஸ் கொடுத்து நான் அவைகளால் இதில் ஓடவும் இயலாது. எலக்ட்ரிக் அந்த மாதிரி சரியான விலை அடித்தா எல்லாம் கொண்டே விடும். அதில் ஏற்றி அதில் இருத்தி விடணும். விட்டால் மிச்சம் அவைகள் தங்களோட வேலையிலெல்லாம் பார்ப்பிடும். அதுக்குள்ள எல்லா இதுவும் வசதிகளோடு செய்து இப்போ தான் அது கனகாலம் இல்லை. நான் நினைக்கிறேன் ஒரு 1.5 மாதத்துக்குள்ளாண்டு 2 மாதத்துக்குள்ளாண்டு ஒரு மாதத்துக்குள்ளாண்டு போகிறீங்க. இப்போ கடைசியாக போன மட்டும்தான் 2 மாதம். பார்ப்போம்.
நாங்கள் இந்த இறுதிப் பகுதிக்கு வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே நீங்கள் கூறியிருந்தீர்கள், நாங்கள் என்ன 4 வருஷம் அல்லது 5 வருஷம் தான் இருக்க போகிறீர்கள் என்று. அது அப்படி இல்லாமல் நீங்கள் எங்களுடைய மன்றாட்டுகளும் அப்படியா தானாக இருக்கிறது. நீங்கள் இன்னும் பல பல ஆண்டுகள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். வறுமைப்பட்ட மக்கள் உங்களுடைய வறுமைப்பட்ட மக்களுக்கு உங்களிடம் இருந்து போகிற ஒவ்வொரு உதவி திட்டங்களும் சிறப்பாக சீராக போய் சேர வேண்டும். உங்களை மாதிரியான நல்ல உள்ளங்கள் இனியும் தொடர்ச்சியாக வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறும் நான் உங்கள் ஆர்கே ரவி. நன்றி ஐயா.
வணக்கம் பிள்ளை.